சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் தொல்காப்பிய தொண்டன் கலைமாமணி முனைவர் ப. பத்மநாபனின் அன்பு வணக்கங்கள். இன்று மார்கழி மாதம் இரண்டாம் நாள். நாம் இந்த மார்கழி மாத மாதத்தை மிகச் சிறப்பாக கொண்டாடுகிறோம். பெரும்பாலும் எல்லோரும் காலையில் எழுந்து, குறிப்பாக மகளிர் வாசலில் கோலமிட்டு சாணம் தெளித்து கோலமிட்டு கொண்டாடுவார்கள். அந்த வகையில் இந் இந்த மாதத்தில்தான் திருப்பாவையும் திருவெம்பாவையும் வீதி வழியை எல்லோரும் பாடிக்கொண்டு கோயிலை சென்றடைந்து வழிபாடுகள் செய்து திரும்புவார்கள். வைணவர்கள் திருப்பாவையும் சைவர்கள் திருவெம்பாவையும் பாடி வருவார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நாம் இந்த இரண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோம் ஐயமும் பிச்சனையும் அந்தனையும் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்பது பாடல். இரண்டாவது பாடல். இன்றைக்கு இரண்டாம் நாளாகிய நாம் இந்த பாடலை சிந்திக்கிறோம். வையத்து வாழ்வீர்கள். வையம் என்பது இந்த உலகம். இந்த உலகத்தில் வாழுகின்ற பேறு பெற்றவரே மனிதர்களே. அதாவது மனிதராக பிறப்பதற்கு நாம் கொடுத்து வைக்க வேண்டும். இதைத்தான் ஔவையார் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிறார். பெறுதற்கரிய பிறவி என்பார் திருமூலர். அந்த வகையில் வையத்தில் மனிதனாக பிறந்துவிட்ட நாம் செய்ய வேண்டிய செயல்களை அடுத்து அந்த பெண் கூறுகிறாள். நாம் நம்முடைய பாவை நோன்பிற்காக என்னென்ன முறைகளை மேற்கொள்ள வேண்டும், நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் என்பது இங்கே முறைகள் அல்லது சடங்குகள் என்ன என்பதை கேளு கேளுங்கள். பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி, திருமாலை போற்றி, பார்க்கடல் வண்ணன் இல்லையா அவனுடைய அடிகளை போற்றி விடியற் காலையில் அடிபாடி பையத்துயின்ற பரமன் அடிபாடி விடியற் காலையில் நீராட வேண்டும். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நெய் அதாவது மிக எளிமையான உணவை உட்கொள்ள வேண்டும். அதாவது நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி, அதாவது காலையில் எழுந்து நீராடி நெய் உண்ணாமல் பால் உண்ணாமல் பெரும்பாலும் உண்ணா நோன்பு கூட என்று வைத்துக் கொள்ளலாம். உள்ளம் மையிட்டு எழுதுவோம் மலரிட்டு நாம் முடியும். கூந்தலை பூ, அதாவது குளித்த கோலத்தில் தான் சொல் செல்ல வேண்டும். இப்போது தெரியும் உங்களுக்கு, மகளிர் பொதுவாகவே தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் இன்றைய மகளிர் எந்த அளவுக்கு அந்த தம்மை அழகுபடுத்தி கொள்ளக்கூடாது என்று அன்னைக்கு ஆண்டாள் அவர்கள் சொன்னார்கள். பெரியோர் செய்யாதவற்றை செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதம். இங்கே தீக்குறள் என்பது அதாவது பொய்யாமை அல்லது பொறாமைப்படும்படி அடுத்தவர்களிடம் சொல்ல மாட்டோம், எதுவும் சொல்ல மாட்டோம். ஐயமும் பிச்சனையும் ஆய்ந் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயமும் பிச்சை என்பது இங்கே அதாவது ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு ஒன்று, அதாவது அடுத்தவர்கள் கொடுத்து அத்தனையும் செய்து உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். நாம் நன்றாக வாழ்வதற்கு என்னென்ன என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் கூறுகிறாள். அதாவது இந்த பாடலின் இரண்டாவது பாடல் எவ்வாறு நாம் இந்த இறை வழிபாட்டுக்கான சிந்தனைகளை மேற்கொள்ள வேண்டும். காலையில் குளித்து முடித்து விரதம் இருந்து அவன் கோயிலை நோக்கி சென்று திருமால் நோக்கி சென்று திருமாலை வழிபட்டு வணங்கி வந்த பின் நாம் எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டும். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று புறநானூறு கூறுவது போல அடுத்தவர் மேல் எந்த குற்றமும் சுமத்தாமல் கோல் சொல்லாமல் நம்முடைய நடவடிக்கைகள் நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் மேற்கொண்டு நாம் நாள்தோறும் நீராட வேண்டி நீராடி இந்த வகையில் நாம் நம்முடைய விரதத்தை மேற்கொள்வோம் என்று இந்த பெண்ணானவள் கூறுகிறாள். அது உங்களுக்கு தெரியும், இந்த ஒவ்வொரு வீட்டிலும் சென்று நின்று ஒரு பெண் தலைவியாக அந்த குழுவுக்கு ஏற்றுக்கொண்டு அவள் தான் எல்லோரையும் எழுப்புவாள். ஆக அந்த வகையில் இந்த வகையில் இந்த இரண்டாவது பாடலை சொல்லி முடிக்கிறாள். இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், குளித்து மூழ்கி நீராடி அப்படியே நாம் எந்தவித உணவும் மேற்கொள்ளாமல் புறம் பேசாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பார்வையை செலுத்தாமல் கண்ணன் கழல்களையே துதித்து கண்ணனையே சிந்தித்து கண்ணனிடமே நம்மை நாம் அடைக்கலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த பாடலில் ஆண்டாள் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஆண்டாளின் இந்த பாடல் என்பது இரண்டாவது பாடல். இனி இதே வகையில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தையும் நாம் நோக்கலாம். அந்த வகையில் மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவையின் இரண்டாவது பாடல். திருவெம்பாவையில் இருபது பாடல்கள் மட்டுமே இடம்பெற்றிருக்கின்றன. மற்ற பத்து நாட்களுக்கும் திருப்பள்ளி எழுச்சி என்று அவர் பாடிய பத்து பாடல்கள் இடம்பெறும். அந்த வகையில் இன்றைக்கு இரண்டாவது பாடலை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் எப்போது இப்போதாரமளிக்கே நேசம் வைத்தனையோ. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், நான் வைத்த பற்றே நான் வைத்த பாசமெல்லாம் பரஞ்சோதியின் மேல் என்பாய். இராப்பகல், அதாவது நாம் எப்போது பேசினாலும் அந்த தலைவி ஒரு வகையில் கிண்டல் செய்கிறாள். உள்ளே படுத்திருப்பவளை வெளியில் நிற்கும் அழைக்கும் தலைவி. பாசம் பரஞ்சோதி, சிவபெருமான் மீது பற்று கொண்டவள் நான், அவனை பற்றியே பேசுவேன், அவனை பற்றியே புகழ்வேன் என்று கூறுகிறாள். ஆனால் இப்படி பேசிய நீ போதாரமளிக்கே நேசம் வைத்தாயோ, இந்த படுக்கையில் க கிடந்து இந்த படுக்கையின் மீது படுத்து உறக்கத்திற்கே நீ மனம் வைத்தாயோ நேரிழையாய் என்று அவர் கேட்கிறாள். அதற்கு நேரிழையிற திரும்ப அவள் உள்ளே இருப்பவள் விடை கூறுகிறாள். சீசி இவையும் செலவோ விளையாடி இயேசுமிடம் இதுவோ, அடியை வெளியே நிற்கின்ற பெண்ணே, இந்த இடமா என்னை நீ திட்டுவது, என்னை நீ ஏசுவது, இது இது இதற்கு இதுவா இடம்? விண்ணோர்கள் ஏற்றுதற்கு கூசுமலர் பாரம் தந்ததருள் தந்தருள வந்தருளும் சிறந்த ஆபரணங்களை அணிந்த தோழியரே, இவ்வளவுதான் உங்களால் பேச முடியுமா? விளையாட ஏசம் இதுதான் இடமா? அவளை எழுப்ப வந்த பெண்கள் திரும்பி கூறும்போது, தே விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும், அதாவது தேவர்களும் வணங் வணங்குவதற்கு அரியவாகி கூசி நிற்கின்ற தமது மலர்பாதங் மலர்பாதங்களை திருவடிகளை தந்தருள தானே வந்தருள் உள்ள வந்தருளுள்ள தில்லை சிற்றம்பலத்தில் உள்ள சிவபெருமான் அவன் தேசம் தில்லை சிற்றம் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் என்பாவாய். அவருக்கு நமது அன் அன்பு எங்கே, நாம் எங்கே, இப்படி வேடிக்கை விளையாட்டுமாக நாம் பொழுதுபோக்குகிறோம், இது சரியா? அதாவது பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசம் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையிற் சீசி இவையும் செலவோ விளையாடி இயேசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவா என்று இந்த பாடலை கூறி கூறி முடிக்கிறார். இது வந்து உள்ளே இருப்பவர்களுக்கும் வெளியே இருப்பவர்களுக்கும் நடைபெறுகின்ற உரையாடலாக இருக்கிறது. சிவனுடைய பெருமை இந்த பாடலில் பேசப்படுகிறது.
அடியாருக்கு எளியவன் சிற்றம்பலவன், அவன் அடியவர்களுக்கு மிக எளியவன். வேதங்கள் நான்கும் காணாத மால் அறியா நான் மோகனை காலா மலை காணா மலை நாம் இருக்க அப்பேற்பட்ட சிவபெருமான் அடியார்களுக்கு மிக எளிமையாக வந்து காட்சி கொடுப்பான். அவனுடைய பெருமையை பேசாது நாம் இங்கே விளையாட்டாக பொழுதை போக்குகிறோமே, இது நியாயமா என்று அவள் கேட்க, அவ்வாறு நான் செய்யவில்லை என்று உள்ளே இருப்பவள் பதில் கூற இப்படியாக இந்த பாடல் செல்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டாவது பாடல் என்பது சிவபெருமானுடைய எளிவந்த தன்மையை கூறுகிறது. இந்த வகையில் மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவையில் முதல் பாடல் ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதி என்று தொடங்கும். அது இரண்டாவது பாடல் இவ்வாறு பாடி பெண்கள் எல்லாம் வைகறை பொழுதில் செய்ய வேண்டிய அந்த நல்ல நிகழ்ச்சிகளை சுட்டுகிறார். மார்கழி மாதம் என்பது தேவர்களுக்கு உகந்த காலம், தேவர்களுக்கு விடியற்காலம் என்பதால் இந்த மார்கழி மாதத்தை நாம் கொண்டாடினால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உரையை ஆண்டாளும் மாணிக்க வாசகரும் வற்புறுத்துகிறார்கள். அந்த வகையில் ஆண்டாள் பாடிய இரண்டாவது திருப்பாவை பாடலையும் மாணிக்க வாசகர் பாடிய இரண்டாவது திருவெம்பாவை பாடலையும் நாம் பார்த்திருக்கிறோம். நாளை மூன்றாவது பாடலை இரண்டிலும் சிந்திப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.